அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது சமீப காலமாக நம்ம தேவேந்திர குல வேளாளரோட இளைஞர்களை, அதுலேயும் குறிப்பாக இந்த வளர்ந்து வர இளைஞர்கள்லாம் பார்த்திங்கன்னா மையப்படுத்தி அவர்கள்லாம் கூலிப்படையை வச்சு படுகொலை செஞ்சுட்டு வர்றது ஒரு டீமு கிட்டத்தட்ட தமிழ் தென் மாவட்டங்களில். அது யாருன்னு நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் நம்மளும் பேர் சொல்ல வேண்டாம். காவல்துறையினர் அதை கண்டுபிடிச்சி கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதாவது மூலக்கருப்பட்டியில் ஒரு முக்கியமான நபர் தான் பார்த்திங்கன்னா நம்ம தேவேந்திர குல வேளாளரோட இளைஞர்களை பார்த்திங்கன்னா வளர்ந்து வர பசங்கள்லாம் அந்த கூலிப்படையை வச்சு இப்போ தீர்த்துக்கிட்டதில் முக்கியமான பங்கு வகிக்கிறதா தகவல் வந்திருக்குது. அதே மாதிரி வளநாடு பக்கத்தில் மணக்கரை அப்படிங்கிற ஒரு பகுதியிலையும் பார்த்திங்கன்னா ஒருத்தர் இருக்கார். அவரும் பார்த்திங்கன்னா நம்ம தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களை பார்த்திங்கன்னா அந்த வளர்ந்து வர பசங்கள்லாம் பார்த்து அவரும் பார்த்திங்கன்னா கூலிப்படையை வச்சு தீர்த்து கட்டுறதா ஒரு தகவல் வந்திருக்குது. உண்மையிலே இந்த மாதிரி நபர்கள்லாம் அந்த காவல்துறையினர் தெரிஞ்சும் நடவடிக்காமல் எடுக்குது அப்படி இருக்கு இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப வருத்தம் அளிக்குது. இவர்கள்லாம் இந்த சினிமா நடிகர் வ சினிமா நடிகர் வருவாங்க பார்த்தீங்களா, பத்து பதினஞ்சு காரில் பத்து பதினஞ்சு பேரோட அந்த மாதிரி கெத்தாக வலம் வந்துட்டுருக்காங்க ஊருக்குள்ளே. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கூலிப்படையில் இயக்கிக்கிட்டு இப்போ வெளியில் பார்த்திங்கன்னா நல்லவங்க மாதிரி வேஷம் போட்டுருக்காங்க. இவர்கள் மட்டும் இல்லை, எந்த சமுதாயத்துலேயும் இந்த மாதிரி கூலிப்படையை வச்சு இயக்கிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி த ச பொதுமக்களுக்கு அமைதியை சீர்குலைக்கும் வகையில் செயல்பட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் அந்த காவல்துறையிலையும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒருதலை பட்சமாக செயல்படுறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதாவது தென் மாவட்டங்களில் இருக்க காவல்துறை உயர் அதிகாரியில் நிறைய பேர் ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க இருக்கிறதுனால அந்த குற்றத்துக்கும் அவங்களும் துணை போகிறதாகவும் ஒரு தகவல் இருக்குது. அதனால் அந்த தமிழக அரசு அந்த காவல் நிலையங்களை பணிபுரியக்கூடிய காவலர்களை பார்த்திங்கன்னா ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க இல்லாமல் பலதரப்பட்ட சமூகங்களை பணியமர்த்தி அந்த குற்றத்தை பார்த்திங்கன்னா தடுத்து அதுக்கு நீதி வழங்குற விதமாக காவலர்களை நியமிக்கணும். வரக்கூடிய காலங்கள்லையாவது இந்த சாதி ஏற்றத்தாழ்வு இல்லாமல் சமத்துவமாக இருக்க மாதிரி தென் மாவட்டங்களில் ஒரு இணக்கமான நிலையை உண்டு பண்ணுறதுக்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேணும் வரக்கூடிய காலங்கள்லையாவது.